பாலியல் கொடுமையில் சிக்கிக் கிடந்தது வேலம்பட்டி. தினத்துக்கும் தவறாமல் சின்ன பெண்களிலிருந்து பெரிய பெண்கள் வரை இந்த மாதிரி கொடுமை நடப்பதை பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு அரண்டு போன வேலம்பட்டி கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து பஞ்சாயத்து பேசி ஒரு முடிவெடுத்தார்கள். அதாவது, ஊரில் இருக்கும் ஆண்கள் தன் வீட்டு பெண்களை தவிர்த்து மற்ற பெண்களிடம் பேசவோ பார்க்கவோ கூடாது என்றும், அப்படி பார்த்து பேசி சிரித்தால் ஊர் கட்டுப்பாட்டை மீறிய குற்றத்திற்காக ஊர்க்காரர்களே அவர்களை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைப்பது என்று தீர்மானமான ஒரு முடிவை எடுத்த பிறகுதான் எல்லோரும் நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். ஆனால் வேதமுத்து அந்த கட்டுப்பாட்டையெல்லாம் மறந்துவிட்டவன் போல் ஊருக்கு ஒதுக்குப்புறமாய் ஒரு குடிசையை போட்டு தன்னந்தனியாய் வாழ்ந்து கொண்டிருந்த முத்தானியிடம் போவதையும் வருவதையும் பார்த்த ஊர் மக்கள் எரிச்சலடைந்தார்கள். இத்தனைக்கும் வேதமுத்துக்கு கல்யாணமாகி இருந்தது. அவன் மனைவி பவளக்கொடி நிஜ பவளக்கொடியாக சுடர்விட்டு எரியும் குத்துவிளக்கின் லட்சணத்தை பெற்றிருந்தாள். அவள் தாங்களிருக்கும் தெருவில்தான் குடியிருக்கிறாளா என்பதே எல்லோருக்கும் சந்தேகமாகத்தான் இருந்தது. அந்த அளவிற்கு அடக்கமும் ஒடுக்கமுமாக பதவிசாயிருந்தாள். வீட்டை விட்டு வெளியே வருவதே இல்லை. ஆனால் அவள் வீடு தேடி யார் போனாலும் சிரித்த முகம் சீதேவியாக வரவேற்று அன்புடன் கண்கள் கனிய பேசுவாள். ஏதாவது பால் மோர் என்று கொடுத்து வயிற்றை குளிர வைத்து அனுப்புவாள். அப்படி ஒரு அழகும் குணமும் பொருந்திய மனைவியை விட்டுவிட்டு முத்தானியை தேடி வேதமுத்து போவதை எல்லோருமே வெறுத்தார்கள். வேதமுத்து கிராம நிர்வாகியாக வேலை பார்த்தான். பக்கத்து ஊரில் வேலை பார்ப்பதால் காலையிலேயே கிளம்பி விடுவான். அப்போது வாசல் வரை வந்து வழியனுப்பி வைக்க வரும் பவளக்கொடியை அதன் பிறகு பார்க்கவே முடியாது. பிறகு மறுநாள்தான் பார்க்க முடியும். ஆனால் இந்த வேதமுத்துவோ போகும் போதே இந்த முத்தானி வீட்டுக்குள் தான் நுழைவான். இவன் என்ன செய்ய போகிறான் என்பதை இரண்டு தெரு பக்கத்தின் ஆட்களும் பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் இவன் அவர்களை கண்டுகொள்ளவே மாட்டான். ஊரின் கட்டுப்பாட்டை மீறியவனாக, மீறுவதற்காகவே வாழ்கிறவன் போல எல்லோரும் பார்ப்பதை பற்றி கவலைப்படாமல் அவள் வீட்டுக்குள் நுழைவதோடு இரண்டொரு நிமிஷம் இருந்துவிட்டு பிறகு வந்து வண்டியில் ஏறி விருட்டென்று பறந்து போவான். வாசலில் நின்று வேடிக்கை பார்க்கும் பெண்களுக்கு கொடுகொடு என்றிருக்கும். இப்போதே இவன் வீட்டுக்கு போய் இவன் பொண்டாட்டி பவளக்கொடியை இழுத்து கொண்டு வந்து இவனின் வேஷத்தை கலைக்க வேண்டுமென்று எல்லோருக்கும் ஆத்திரம் குமுறியது. ஆனால் யாரும் அதற்கு துணியவில்லை. எதுவரை போகிறது என்று பார்க்கலாம் என்று பல்லை கடித்து கொண்டிருந்தார்கள். முத்தானி இந்த ஊர் கிடையாது. கடந்த மூன்று மாதமாகத்தான் அவள் இந்த ஊரில் புதிதாக குடிவந்திருக்கிறாள். அவளை கூட இந்த வேதமுத்துதான் கொண்டு வந்து வைத்தானோ என்று எல்லோருக்கும் சந்தேகமாக இருந்தது.
அதோடு முத்தானியும் அவ்வளவாக வெளியே வருவதே இல்லை. மாதத்திற்கு ஒரு தடவை பகல் நேரத்தில் ஒரு ஆட்டோ வந்து நிற்கும். அவள் அதில் ஏறிக்கொண்டு போவாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் ஆட்டோ வந்து வாசலில் நிற்க ஆட்டோக்காரனுக்கு கூட பணம் கொடுக்காமல் வீட்டினுள் போவதை எல்லோரும் ஏதோ ஒரு அதிசயத்தை பார்ப்பது போல் பார்த்து கொண்டிருப்பார்கள். முத்தானி என்ன வேலை செய்கிறாள், எப்படி சாப்பிடுகிறாள் என்று யாருக்குமே தெரியாது. அவளும் யாரிடமும் பேசுவதில்லை. முகத்திற்கு முகம் எப்போதாவது எதிர்பட்டால் கூட மெல்ல சிரித்துவிட்டு வீட்டுக்குள் போய்விடுவாள். ஊர்க்காரர்களுக்கு அவள் ஒரு புதுமையாகவும் பவளக்கொடியின் வாழ்க்கையை பாழாக்க வந்தவளாகவும் தெரிந்தாள். அதிலும் அந்த ஊரிலேயே நாலெழுத்து படித்து கொஞ்சம் விவரமாக இருந்த கமலத்திற்கு முத்தானியை பார்த்தாலே பற்றி கொண்டு வந்தது. அதுவுமில்லாமல் இவள் வீட்டின் நேர் எதிரில்தான் முத்தானி இருந்தாள். வேதமுத்து வேலை முடிந்து வரும்போதெல்லாம் சும்மா வருவதில்லை. ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை என்று ஒரு கூடை நிறைய பழங்களோடு பெப்சி, மிரிண்டா என்று பெரிய பெரிய பாட்டில்களையும் வண்ண வண்ண கலர்களோடு வாங்கி வருவான். அவன் முத்தானியின் வீட்டு முன் வண்டியை நிறுத்திவிட்டு கைகளில் பையை எடுக்கும் போது கமலம் வேண்டுமென்றே அவனுக்கு முன்னால் எங்கேயோ போவது போல் குறுக்காக நடப்பாள். ஆனால் அவன் சர்வசாதாரணமாய் முத்தானியின் வீட்டிற்குள் நுழைவான். கமலம் கொதித்து போனாள். என்ன தைரியம் இருந்தால் ஒரே தெருவில் ஒரு பக்கம் தாலி கட்டிய மனைவி இருக்க இன்னொரு பக்கம் ஒரு பொம்பளையை கூட்டிக் கொண்டு வந்து குடும்பம் நடத்துவான் என்று நினைத்தவளுக்கு பவளக்கொடியின் மீதும் கோபமாய் வந்தது. எத்தனைதான் நல்ல குணமிருந்தாலும் தன் புருஷனை ஒருத்திக்கு விட்டு கொடுக்கலாமா? ஒருவேளை அவளுக்கு இந்த விஷயமே தெரியாமல் இருக்குமோ? இந்த வேதமுத்து கபடத்தனமாக கட்டிய பொண்டாட்டியின் மீது பொய்யான அன்பை கொட்டி அவளை ஏமாற்றியிருப்பானோ? பவளக்கொடி வேணா இந்த விஷயத்தை கண்டுக்காம விட்டுறலாம். ஆனா நான் விட போறதில்ல. ஊரை கூட்டி பஞ்சாயத்து பண்ணி அந்த முத்தானிய இந்த ஊரை விட்டே விரட்டலையாக்கும் நான் பொம்பளையே இல்லை என்று நெஞ்சுக்குள்ளாக கருவிக்கொண்ட கமலம் மறுநாளே ஒவ்வொரு வீடாக ஏறி ஏறி இறங்கினாள். ஊரில் உள்ள பெண்கள் எல்லாம் ஒரு கூட்டமாக திரண்டு தன் வீட்டுக்கு வருவதை பார்த்த பவளக்கொடி ஆச்சரியம் அடைந்தாள். வீட்டிற்கு வந்தவர்களை ஆசை ஆசையாய் வரவேற்றவள் எல்லோருக்கும் அவசரமாய் மோர் கலக்கி கொண்டு வந்து கொடுத்தாள். யாரும் அவள் கொடுத்த மோரை வாங்கவில்லை. என்னக்கா ஒருத்தரும் நான் கொடுத்த மோரை வாங்க மாட்டேங்கிறீங்க, நான் ஏதாவது தப்பு செஞ்சிட்டேனா என்று கமலத்திடம் கேட்க, முதல்ல நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லு. உனக்கு கல்யாணமாகி எத்தனை வருஷமாவுது என்றாள் கமலம். பத்து வருஷமாச்சுக்கா. பிள்ளைக்குட்டின்னு ஏதும் இருக்கா? எனக்கு பிள்ளையே பிறக்கலை, இனியும் பிறக்காதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு.
ஓ, அதேன் முத்தாணி கதை நடக்குது போல என்று கமலம் கிண்டலாக சொல்ல, முத்தாணியை இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்து வீடு பார்த்து வச்சதே நாங்க தான் என்றாள் பவளக்கொடி. என்ன சொல்ற பவளம், அப்ப உன் புருஷன் நாள் தவறாம அவ வீட்டுக்கு போறதும் வாரதும் என்று கமலம் சொல்லி முடிக்கும் முன்பே, என்கிட்ட சொல்லிட்டு தானக்கா அவர் முத்தாணி வீட்டுக்கு போறாரு என்று அப்பாவியாய் சிரித்தாள் பவளக்கொடி. போவது இருக்கட்டும், பை பையா பழம் பண்டம்னு வாங்கிட்டு போறாரே. அதுவும் தெரியும். சொல்லப்போனா அவளுக்காக லிஸ்ட்டு போட்டு அவரை வாங்கிட்டு வர சொல்றதே நான் தான் என்றதும் எல்லோருக்கும் வெறுத்து விட்டது. இப்படியும் ஒரு பொம்பளை இருப்பாளா என்று அதிசயமாய் அவளை பார்த்தவர்கள், இந்த மாதிரி அசிங்கமெல்லாம் இந்த ஊர்ல நடக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கே, அதாவது உனக்கு தெரியுமா என்று கேட்டதும், நல்லா தெரியும், ஆனா இங்கே நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு அசிங்கமும் நடந்துடல. முத்தாணி என்னுடைய குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கா. குழந்தை பிறந்ததும் அவ மட்டும் இல்லை, நாங்களும் இந்த ஊரை விட்டே போயிடுவோம். அது வரையிலும் நீங்கெல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு இருங்க என்று கும்பிட்டவாறு கேட்டுக்கொண்ட பவளக்கொடியின் கண்கள் கண்ணீரில் தத்தளித்து கொண்டிருந்தன. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும். நன்றி.